யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த Pathmalosana Subramaniam அவர்கள் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சண்முகம் கனகம்மா தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற சுப்பிரமணியம் அவர்களின் அன்பு மனைவியும், குகன், மயூரன், மயூரி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், மிதுலா, தர்ஷினி, துஷ்யந்தன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், வல்லிபுரம் கந்தசாமி, சந்திரலோனா, சாந்தகுமாரி, சத்யபாமா, நந்தினி, சிவகுமார் ஆகியோரின் அன்பு சகோதரியும், ராசு, பிரேமலதா, மனோகரன், சிவானந்தராசா, தமிழ்ச்செல்வம், கந்தசாமி, சசிதா ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், சிவபாதம் சிவவாக்கியம் தம்பதியினரின் அன்பு பெறாமகளும், ஹாரிஸ், யுவரேஸ், ஹிஷாம், வர்ஷனா, காஷ்மீரா, பிரஜனா, திஷானன் ஆகியோரது அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.